பிரச்சனைகளுக்கு பதில் சொல்வதற்கு மாறாக பல்வேறு வினாக்களைத்தான் எழுப்பியிருக்கின்றது. உதாரணத்திற்கு உச்சநீதிமன்றம் நீங்கள் நீக்கிய 65 லட்சம் வாக்காளருடைய பெயர்களை நீக்கப்பட்டதற்கான காரணங்களை தர வேண்டும் என்று சொன்னதற்கு மாறாக அந்த விளக்கத்தை தருவதற்கு பதிலாக எதிர்க்கட்சிகளை குற்றம் சாட்டுகின்ற ஒரு அணுகுமுறையினை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டிருக்கின்றது. வீட்டுக்கு வீடு வாக்காளர் சரிபார்ப்பு நடைபெற்றிருந்தால் இந்த அளவிற்கு ஒரு மாநிலத்தில் மட்டும் வாக்காளர்கள் நீக்கப்படுவது எந்த வகையில சாத்தியம்? அடுத்து புதிய வாக்காளர்கள் 18 வயதானவர்கள் புதிய வாக்காளர்களை இணைப்பது என்பது இதுவரை இல்லாத அளவிற்கு மிக குறைந்த அளவிலே பீகாரில் இருப்பதற்கு என்ன காரணம்? இது அடுத்து மற்ற மாநிலங்களுக்கும் பரவுகிற போது இதே நடைமுறை தான் கவனிக்கப்படுமா அல்லது இதன் மூலமாக தேர்தல் ஆணையம் ஏதாவது திருத்திக் கொள்ளுமா என்ற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்கிறார். அதையே தான் நாங்கள் இப்பொழுதும் சொல்கிறோம். நாடாளுமன்றத்தில் இது பற்றி பேச வேண்டும், அரசாங்கம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். அரசாங்கம் முன்வரவில்லை என்றால் அரசாங்கத்திற்கு இதில் உடன்பாடு என்பது போல ஒரு தோற்றத்தை தருகின்றது. தேர்தல் ஆணையத்திற்கு அரசியல் சட்டம் சுயாட்சி அதிகாரத்தை தந்திருப்பதற்கு காரணமே இந்தியா என்கிற நாடு உலக அளவில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இங்கே அடிப்படையிலே ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பது, யார் ஆட்சி நடத்துவது என்பதை மக்கள், அடித்தளத்தில் இருக்கிற மக்களுக்கு கூட உரிமை உண்டு. அது வாக்குரிமை. அந்த வாக்குரிமையின் மூலமாகத்தான் எனக்கு யார் எப்படிப்பட்டவர்கள் வேண்டும் என்று தீர்மானிக்கிற உரிமையும் கடமையும் வந்து சேர்கிறது. ஆனால் அந்த உரிமையே பறிக்கிறார்கள். ஏதோ ஒரு காரணத்தை காட்டி ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை சொல்லி, அவர்களால் தர முடியாதவற்றை எல்லாம் சொல்லி பறிக்கிறார்கள் என்றால் இங்கே ஜனநாயகம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றது. மிகப்பெரிய விவாதத்திற்கு என்று சொல்வதற்கு மாறாக மிகப்பெரிய சங்கடத்தில் இருக்கின்றது என்பதை யாரும் மறுக்க முடியாது. எனவேதான் சொல்கிறோம், தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்த அவருடைய பேட்டி என்பது விளக்கம் தருவதற்கு பதிலாக மேலும் பல வினாக்களை எழுப்பியிருக்கின்றது. ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர், மக்களவையில் இருப்பவர், ஆதாரங்களை தந்தால் அபிடவிட் தாருங்கள் என்று சொல்வதற்கு இது ஒன்று நீதிமன்றம் அல்ல. அவர் சில குற்றச்சாட்டுகளை சொன்னால் பொறுப்புணர்ச்சியுடன் பதில் சொல்ல வேண்டும். காரணம், ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவர்கள் வெளியாருடைய எந்த விதமான தொடர்பும் அதில் இருக்கக்கூடாது என்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. நாங்கள் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு சட்ட திருத்தம் வந்த பொழுதே எதிர்த்தோம். காரணம், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அதில் இருக்க வேண்டும் என்பதற்கு மாற்றி இப்பொழுது அரசாங்கம் விரும்புகிறவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்படி வந்த காரணத்தினால் தான் இப்படிப்பட்டவைகள் நடக்கின்றன. பொறுப்புடன் பதில் சொல்ல வேண்டியவர்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்கின்றார்கள். இது மக்கள் சிந்திக்க வேண்டியது. ஜனநாயக நாட்டில் தேர்தல் என்பதும் தேர்தலில் வாக்குரிமை என்பதும் அடிப்படை உரிமை. அதை பறிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது என்கிற போது நாங்கள் அதை உணர்ச்சிபூர்வமாக கண்டிக்கிறோம், கடமை உணர்வோடு எதிர்க்கிறோம், நாடாளுமன்றத்தில் போராடுகிறோம், நீதிமன்றத்தை நாடுகிறோம். மக்களும் இந்த பிரச்சனையில் நடைபெறுக இருக்கின்ற மிகப்பெரிய பேராபத்து ஒரு மாநிலத்தில் நடைபெற்றிருக்கிறது.
65 லட்சம் என்று சொல்வதற்கு மாறாக 1 கோடி மேல் என்று சொல்கிறார்கள். இது மற்ற மாநிலங்களுக்கும் பரவும் என்கின்ற போது எல்லா மாநிலங்களும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இருக்கிறோம், எதிர்க்கிறோம். இதற்கு தீர்வு வேண்டும். இல்லாவிட்டால் இந்த இவ்வளவு பெரிய ஜனநாயக நாடு உலகத்திற்கு வழிகாட்டி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகும்.
சார், அதே போல பீகார் போலயே தமிழ்நாட்டில் 2021, 24 அந்த காலகட்டத்தில் 30 லட்சம் வாக்காளர்கள் வந்து பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. சமூக செயல்பாட்டாளர்.
அதாவது முதலமைச்சர் இன்னொன்று கூட கேட்டிருக்கிறார், இறந்து போன வாக்காளர்கள் பட்டியலை நீங்கள் நீக்கிவிட்டீர்களா, அந்த விவரங்கள் என்ன, நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அது மாதிரி இந்த பிரச்சனை ஏற்கனவே இருக்கிறது. ஆனால் இப்போது SIR என்று ஒன்றின் மூலமாக அவர்கள் செய்கிற போதுதான் அடிப்படையிலே ஓட்டர் ஐடி அவர்கள் கொடுத்ததுதான் அந்த வாக்காளர் அடையாள அட்டை, அது அடையாளம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆதார் கார்டு இந்த நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய ஒன்று. நீங்கள் வங்கிக்கு கணக்கு தொடங்க போனால் ஆதார் கார்டு தாருங்கள், நீங்கள் வருமான வரி கணக்கு கட்ட போனால் ஆதார் கார்டு தாருங்கள். ஆனால் அந்த ஆதார் அட்டையும் அடையாள அட்டையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடைய பெற்றோருடைய பிறப்பு சான்றிதழை கொண்டு வா என்றெல்லாம் ஏற்கு மாறாக பேசுவது என்பது அடிப்படையில் எளிதாக, முறையாக, நியாயமாக நடத்தப்பட வேண்டிய தேர்தல் என்பது இத்தனை குழப்பங்களோடு பல்வேறு சிக்கல்களை உருவாக்கி தேர்தல் ஆணையம் மேற்கொள்வது பல்வேறு சந்தேகங்களை கிளப்புகிறது. இதை போக்க வேண்டிய பொறுப்புணர்ச்சியும் கடமையும் அமைதியாக அடக்கமாக சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் எதிர்க்கட்சிகளை குறை சொல்வது, எதிர்க்கட்சி தலைவரை மன்னிப்பு கேளுங்கள் என்றெல்லாம் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.